அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம முக்கியமான ஒரு டாபிக்ஸை பத்தி பார்க்க போறோம். அதாவது தமிழ்நாடு அரசு தோட்டக்கலைத்துறை சார்பாக ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் அப்படிங்கிற ஒரு திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு 100% மானியத்தில் பழச்செடி, காய்கறி விதை தொகுப்பு போன்றவை வழங்கப்பட இருக்கின்றது. இதற்காக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் விண்ணப்பிக்கலாம். மாடித்தோட்டம் வைத்திருப்பவர்களும் இதற்காக விண்ணப்பித்து பழச்செடி மற்றும் காய்கறி விதை தொகுப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு எவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவாக இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு தோட்டக்கலைத்துறை சார்பாக ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் அப்படிங்கிற ஒரு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தை குறித்து தோட்டக்கலைத்துறை சார்பாக வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்ப்போம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் திட்டத்தினை 4/7/2025 அன்று தொடங்கி வைத்துள்ளார்கள். அனைத்து மாவட்டங்களிலும் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களால் 15/3/2025 அன்று சட்டமன்ற பேரவையில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்ற திட்டம் வரும் நிதியாண்டில் செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இத்திட்டத்தினை 4/7/2025 அன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்துள்ளார்கள். அனைத்து மாவட்டத்திலும் இத்திட்டம் துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டாரங்களிலும் வேளாண்மை துறை மற்றும் தோட்டக்கலைத்துறை அலுவலர்களால் ஒருங்கிணைந்து இத்திட்டம் செயல்படுத்தப்படும். மக்கள் நலமும் நல்வாழ்வும் அவர்கள் உண்ணும் உணவை பொறுத்தே அமைகிறது. ஊட்டச்சத்துக்களை அளிப்பதில் காய்கறிகள், பழங்கள், பயறு வகைகள் மற்றும் சிறுதானியங்கள் ஆகியவை பெரும் பங்காற்றுகின்றன. ஊட்டச்சத்து வழங்கும் இந்த விளை பொருட்களின் உற்பத்தியை அதிகரித்து ஊட்டச்சத்து பாதுகாப்பினை உறுதி செய்வதுடன் உழவர்களின் வருமானத்தை உயர்த்தும் வகையில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்ற புதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் தக்காளி, கத்தரி, மிளகாய், வெண்டை, கீரை வகைகள் மற்றும் கொத்தவரை ஆகியவை உள்ளடங்கிய காய்கறி விதை தொகுப்பு மற்றும் பப்பாளி, கொய்யா மற்றும் எலுமிச்சை அடங்கிய பழச்செடி தொகுப்பு ஆகியவை 100% மானியத்தில் தோட்டக்கலைத்துறை மூலமாகவும், மரத்துவரை, காராமணி மற்றும் அவரை ஆகிய பயர் வகைகள் விதை தொகுப்பு 100% மானியத்தில் வேளாண்மை துறையின் மூலமாகவும் விவசாயிகளுக்கு வழங்கப்பட உள்ளது. இத்திட்டத்தில் பயன்பெற உழவன் செயலி மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம் அல்லது இணையதளத்தின் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். பதிவு செய்த விவசாயிகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஒரு பயனாளிக்கு ஒரு தொகுப்பு வீதம் வழங்கப்பட உள்ளது. ஆகவே பொதுமக்கள் அல்லது விவசாயிகள் இந்த பழச்செடி தொகுப்பு மற்றும் காய்கறி விதை தொகுப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம். இணையதளம் வழியாக விண்ணப்பிப்பதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.tnhorticulture.tn.gov.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்க திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான இணையதளம். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா அப்ளிகேஷன் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல விண்ணப்ப படிவத்தில் ஆதார் எண், உங்களது 12 இலக்க ஆதார் எண் இங்கே தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும். அதன் பிறகு பயனாளியின் பெயர், பெனிஃபிஷரி நேம் என்டர் பண்ணிக்கோங்க. தந்தை கணவர் பெயர் என்டர் பண்ணிக்கோங்க. பாலினம் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆண் பெண் மற்றவை கொடுத்திருக்காங்க. உங்க பாலினம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வகுப்பு கேட்டிருக்காங்க, கேட்டகரி SC ST பொது கொடுத்திருக்காங்க. உங்க வகுப்பு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்க அலைபேசி எண், அதாவது உங்க மொபைல் நம்பர் இங்க என்டர் பண்ணி வெரிஃபை மொபைல் நம்பர் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு OTP send பண்ணுவாங்க. அந்த OTP enter பண்ணி வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு பகுதி வகை, ஏரியா டைப் கொடுத்திருக்காங்க. கிராமப்புறம், நகர்ப்புறம், உங்க பகுதி வகை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்க மாவட்டத்தை செலக்ட் பண்ணி அதன் பிறகு வட்டாரத்தை செலக்ட் பண்ண வேண்டும். அந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டாரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கும். உங்க வட்டாரத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு தலைகளின் வகைகள், டைப் ஆஃப் கிட், ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம், குறிப்பு ஏதேனும் ஒரு தொகுப்பினை மட்டுமே பதிவு செய்ய இயலும். விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. தலைகள் தேவைப்படும் எண்களை தேர்வு செய்ய அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. தொகுப்பு விவரங்கள், முதல் தொகுப்பு பப்பாளி, கொய்யா, எலுமிச்சை ஆகியவை கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான விலை விவரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுப்பின் மொத்த விலை ரூபாய் 100, 100% மானியம். அடுத்த தொகுப்பு தக்காளி, கத்தரி, மிளகாய், வெண்டை, கீரை வகைகள், கொத்தவரை இவைகளுக்கான தொகுப்பு. இதன் விலை விவரம் ஒரு தொகுப்பின் மொத்த விலை ரூபாய் 60, 100% மானியம். அடுத்த தொகுப்பு மருத்துவரை, காராமணி, அவரை ஆகிய விதை தொகுப்பு. இதன் விலை விவரம் 67 ரூபாய், 100% மானியம். ஒரு பயனாளி ஒரு தொகுப்பை மட்டுமே தேர்வு செய்ய இயலும். இங்க கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு எந்த தொகுப்பு தேவையோ அந்த தொகுப்புக்கு நேரா டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணி தேவைப்படும் எண்களை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா மாநில தோட்டக்கலை வளர்ச்சி திட்டம் மற்றும் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், இதுலயும் 2 தொகுப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் செடி வளர்ப்பு பைகள் 6 எண்கள், 2 கிலோ தென்னை நார் கழிவு கட்டிகள் 6 எண்கள், 6 வகையான காய்கறி விதைகள், அதிக மகசூல் தரும் வீரிய ரகம் மற்றும் பாரம்பரிய வகை அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, வேப்பெண்ணெய் மருந்து, மாடி தோட்ட காய்கறி வளர்ப்பு முறைகள், அளவுகள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இதிலும் ஒரு தொகுப்பை நீங்கள் தேர்வு செய்யலாம். இதன் விலை விவரம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு தொகுப்பின் மொத்த விலை 900 ரூபாய், 50% மானியம். பயனாளியின் பங்கு தொகையாக ரூபாய் 450. ஒரு பயனாளி அதிகபட்சமாக 2 தொகுப்புகள் வரை பெற முடியும். அடுத்ததாக பழச்செடி தொகுப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. 5 வகை செடிகளின் தொகுப்பு விலை விவரம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு தொகுப்பின் மொத்த விலை ரூபாய் 200, 75% மானியத்தில் வழங்கப்படும். 150 ரூபாய் மானியம். பயனாளியின் பங்கு தொகையாக 50 ரூபாய் செலுத்த வேண்டும். ஒரு பயனாளி அதிகபட்சமாக 2 தொகுப்புகள் வரை பெற முடியும். உங்களுக்கு தேவையான தொகுப்புகளை தேர்ந்தெடுத்து அதன் பிறகு முகவரி, உங்க முழு முகவரியை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அஞ்சல் குறியீடு எண், அப்புறம் பயனாளியின் புகைப்படம் இங்க ப்ரௌஸ் பண்ணி நீங்க அப்லோட் பண்ண வேண்டும். அதாவது உங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். அதன் பிறகு முக்கியமாக குறிப்பு கொடுத்திருக்காங்க, தங்களது விண்ணப்பம் அங்கீகரிக்கப்பட்டவுடன் தலைகளை நேரில் பெற்றுக் கொள்ளவும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது உங்களது விண்ணப்பம் அங்கீகரிக்கப்பட்டவுடன் உங்களுக்கு SMS மூலம் தகவல்கள் தெரிவிக்கப்படும். உடனே நேரடியாக உங்களது மாவட்ட மற்றும் மண்டல அலுவலகங்களில், அதாவது வேளாண்மை அலுவலகங்களில் நேரடியாக சென்று உங்களது தொகுப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நேரடியாக பணமும் செலுத்த வேண்டும். எல்லாமே தெளிவாக பூர்த்தி பண்ணி சமர்ப்பிக்கவும் அப்படிங்கிற இந்த பட்டனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க விண்ணப்ப படிவம் சமர்ப்பிக்கப்படும். உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் SMS மூலமா தெரிவிப்பாங்க. இந்த திரையிலும் உங்களது விண்ணப்ப படிவம் சமர்ப்பிக்கப்பட்டது என்ற தகவல் காண்பிக்கப்படும். உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பரும் ஜெனரேட் ஆகும். இந்த அப்ளிகேஷன் நம்பரை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபியூச்சர் ரெஃபரன்ஸுக்காக தேவைப்படும். அது மட்டும் இல்ல, இந்த பேஜ்ல எப்ப வேணாலும் நீங்க வந்து உங்க விண்ணப்ப நிலையை அறிந்து கொள்ளலாம். இங்க ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க விண்ணப்ப நிலை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இதுல உங்க 10 டிஜிட், அதாவது நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிருக்கும் போது கொடுத்த 10 டிஜிட் மொபைல் நம்பரை இங்க என்டர் பண்ணி ட்ராக் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படிங்கிற டீடைல்ஸை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ரூவல் ஆயிடுச்சா, அப்ரூவல் பெண்டிங்ல இருக்கா அப்படிங்கிற ஸ்டேட்டஸை நீங்க செக் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஆகவே தமிழ்நாடு அரசு தோட்டக்கலைத்துறை சார்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்ற திட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் விண்ணப்பித்து உங்களுக்கான காய்கறி செடிகள் மற்றும் விதை தொகுப்புகளை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.